சொப்பனங்களும் தேவனுடைய வெளிப்பாடும் என்ற இந்த நிகழ்ச்சியின் முந்தைய செய்திகளை தவறாமல் பாருங்கள். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.
கருப்பு, வெள்ளை, பழுப்பு நிற நாய்கள் ஒரு மனிதனுடைய கால்களை கடிப்பது போல சொப்பனம் வந்தால் என்ன அர்த்தம்? ஒரு மனிதனுடைய கால் எதை குறிக்கிறது என்றால் அவனுடைய முன்னேற்றத்திற்கான உறுப்பு தான் ஒரு மனிதனுடைய கால்களாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மலையிலே ஏறுவது போல ஒருத்தவன் சொப்பனம் கண்டான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையிலே அவன் முன்னேறி கொண்டிருக்கிறான். அதற்கு உதவியாய் இருக்கிறது அவனுடைய கால்களாய் இருக்கிறது. ஆகையினாலே முன்னேற்றத்திற்கு ஒரு அடையாளம்தான் கால்களாய் இருக்கிறது. கருப்பு நிற நாய் கால்களை கடித்தால் என்ன அர்த்தம் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஏவல் மூலமாய் உங்கள் முன்னேற்றத்தை பிசாசானவன் தடுக்கிறான் என்பது அர்த்தமாயிருக்கிறது. அது மாத்திரம் அல்ல, வியாதியின் வழியாய் உங்களுடைய முன்னேற்றம் தடுக்கப்படுகிறது என்பது அர்த்தமாய் இருக்கிறது. மரண இருளுக்கு ஏற்ற வியாதி வந்துடும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலையில் இருப்பாங்க, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய வியாதி வந்திருக்கும். அந்த வியாதி வருவதற்கு முன்பதாக ஏதோ ஒரு நாய் காலில் கடித்தது மாதிரி சொப்பனம் கண்டிருப்பாங்க. அதற்கு பிற்பாடு தான் அந்த வியாதி வந்திருக்கும். அதற்கு பிற்பாடு அந்த வேலையை விட்டுட்டு அவங்க வீட்டிலே படுத்து கிடந்திருப்பாங்க, பெட் ரிட்டர்ன் ஆகிருப்பாங்க. சொல்லுவாங்க, பெரிய பணக்காராக இருந்தாருங்க, நல்ல வேலையில் இருந்தாருங்க, இன்றைக்கி வேலைக்கு போக முடியாமல் எல்லாவற்றிலையும் லாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியாப்பட்டவர்களுக்கு இப்படியாப்பட்ட சொப்பனங்கள் வருவது ஒரு அடையாளமாய் இருக்கிறது. ஆகையினால இப்படியாப்பட்ட கருப்பு நிற நாய் வரும் பொழுது நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் ஜெபிக்க வேண்டும் தேவ பிள்ளைகளே. அதே நேரத்தில் பழுப்பு நிற நாய் ஒரு மனிதனுடைய காலை கடித்தால் என்ன அர்த்தம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இது சந்தேக ரீதியான ஒரு ஆவியாய் இது செயல்படும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழுப்பு நிறம் திருமண வாழ்க்கைக்கு விரோதமாய் செயல்படுகிற நாய் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இது எப்படி செயல்படும் அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க.
மனைவி வேலைக்கு போகிறது கணவனுக்கு பிடிக்காது. ஏனென்றால் கணவன் அவர்களை பார்த்து சந்தேகப்படுவார்கள். இந்த சந்தேகமானது பிரிவினைக்குள்ளாக இவர்களை நடத்தும். அது மாத்திரம் இல்லாமல் ரெண்டு பேர் சம்பாதிக்கிற இடத்துல பிரிவினை நிமித்தமாக ஒரு ஆள் மாத்திரம் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அது ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையாக இருக்கும். ஸோ பழுப்பு நிற நாய் கால்களை கடித்தால் கணவன் மனைவியை சந்தேகப்படுவார்கள். அதாவது முன்னேற்றத்துக்குரிய பாதையிலே செல்லும் பொழுது இப்படியாப்பட்ட சொப்பனங்கள் வரும் பொழுது அது சந்தேகத்தை உண்டாக்குகிறதா இருக்கணும். அதனால கணவன் மனைவி இப்படியாப்பட்ட பழுப்பு நிற நாய்களை சொப்பனத்தில் காண்பீர்கள் என்றால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இருவரும் கையை கோர்த்து ஜெபிக்கும் ஒரு பழக்கத்தை நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனப்பாட்டை நீங்கள் உண்டாக்கி கொள்ள வேண்டும். கணவனுக்கு பிடிக்காத காரியத்தை மனைவி செய்யக்கூடாது, மனைவிக்கு பிடிக்காத காரியத்தை கணவன் செய்யக்கூடாது. ஒரு ஒரு மனதோடு நீங்கள் போகும் பொழுது இப்படிப்பட்ட சொப்பனத்தை ஜெபத்தோடு வேத தியானத்தோடு நீங்கள் மேற்கொள்ள முடியும். சரி, வெள்ளை நிற நாய் உங்களுடைய கால்களை பிடித்தால் என்ன அர்த்தம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஏதோ ஒரு வேசித்தன எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு விரோதமாய் செயல்படுவதாய் அர்த்தமாயிருக்கிறது. எப்படி ஒரு உதாரணத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் நல்லா வேலைக்கு போவீங்க, ஆனால் சில நபர் உங்களை அசுத்தமான வலைக்குள்ளாய் தள்ளுவதற்கு பிசாசு செயல்படுத்துவான். நீங்கள் அவங்களோட வேசித்தன பாவத்திலையோ இச்சையிலையோ விழுந்து அவங்களோட பாவம் செஞ்சிருவீங்க. அப்போ பாவம் செய்யும் பொழுது உங்களுடைய முன்னேற்றத்தின் வழியாய் வருகிற அந்த காசெல்லாம் எடுத்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவீங்க. அப்போ இப்படிப்பட்ட வெள்ளை நிற நாய் உங்களுடைய காலை கடிக்கிற மாதிரி சொப்பனம் வந்தால் வேசித்தன ஆவி உங்களை தாக்குகிறதாய் அர்த்தமாயிருக்கிறது.